அனைவருக்கும் வணக்கம். செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வளர்பிறை சஷ்டி அன்று இரவுக்குள் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை வந்து ஒன்பது முறை சொல்லி பாருங்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய நினைத்த வேண்டுதல் அனைத்துமே நடக்கும். பூஜை செய்யாட்டா கூட பரவாயில்ல, இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் சொன்னாலே போதும், முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகனுடைய ஆசை யாருக்கெல்லாம் தேவையோ அவங்க எல்லோருமே இந்த மந்திரத்தை வந்து ஒன்பது முறை சொல்லி பாருங்கள். ரொம்ப மேஜிக் செய்யும் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தால் பார்த்தீங்கன்னா முருகனை வந்து உணர முடியும், முருகனுடைய அருள் கிடைக்கும். நீங்கள் கண்களை மூடி இந்த மந்திரத்தை ஒன்பது முறையும் சொல்லி பாருங்கள். இந்த ஒரு வரி மந்திரம் தான், ரொம்ப எளிமையான வரி தான். இந்த வரியை சொல்லி பாருங்கள், முருகனுடைய உருவம் உங்களுடைய கண் முன்னே வந்து தோன்றும். மிக மிக அற்புதமான நல்ல பலனை கொடுக்கக்கூடிய இந்த வரியை சொல்லி பாருங்கள். தினமும் அன்றாட கூட நம்ம முருகனை வந்து நினைத்து நினைத்து சொல்லும்போது murukan நம்ம கூடவே இருப்பது போல் நமக்கு தோன்றும். எப்போதுமே முருகனுடைய நாமத்தை வந்து நீங்கள் வந்து தினமும் காலையில் எழுந்திருக்கும் போதும் மற்றும் தூங்கும் போதும் நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு வந்து எதிரி பிரச்சனையும் ஒன்று இருக்காது. நீங்கள் நினைத்த வேண்டுதல் நடக்கும், நீங்கள் நினைக்கிறது நடக்கும். நீங்கள் வந்து குழந்தை பாக்கியம் வேண்டுமா, எனக்கு குழந்தை இல்லையே முருகா, எனக்கு குழந்தை கொடுங்கன்னு நீங்கள் வேண்டுங்கமே, நிச்சயமாக அது நடக்கும். உங்களுக்கு திருமணம் நடக்கவில்லையா, திருமணம் பாக்கியத்திற்காக வழிபாடு செய்யும்போது திருமணம் நடக்கும். நீங்கள் வந்து வழிபாடே செய்ய வேண்டாங்க, பூஜை செய்ய வேண்டாம். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து முருகனுடைய நாமத்தை சொன்னாலே போதும், murukan வந்து உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அவ்வளோ அற்புதம் செய்கின்றவர் தான் முருகர். இந்த முருகனுக்கு உகந்த ஒரு சில வரிகள் மந்திரங்களாக நிறைய இருக்கின்றது. அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வரி பார்த்தீங்க அப்படின்னா முருகனை நம்ம காண முடியும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஒன்பது முறை தினமும் சொல்லிட்டு வாங்க. தூங்க போகிறதுக்கு முன்னாடியும் சரி எழும்பதும் சரி இதை சொல்லிக்கிட்டே வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். என்ன வரி சொல்ல வேண்டும் அப்படின்னா ஓம் நமோ குமராய நமோ நமக, அந்த மந்திரம் தான் சொல்லணும். முருகனை நினைத்து நினைத்து ஒவ்வொரு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிக்கொண்டே இருக்கும்போது குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். குழந்தை வேண்டும் அப்படி இருப்பவர்களாம் காலை எழுந்திருக்கும் போதும் தூங்கும் போதும் இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தூங்குங்க. ஒன்பது முறை, தினமும் ஒன்பது முறை நீங்கள் சொல்லிக்கிட்டே தூங்கி பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். முருகரை வந்து நீங்கள் கனவுல காண முடியும். கனவுல காட்சி தரணும் murukan அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை தீர வேண்டும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். murukan உங்கள் கூடயே இருக்கணும், உங்களுடைய அவருடைய அருள் உங்களுக்கு கிடைத்துட்டே இருக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். மிகவும் சக்தி வாய்ந்த எளிமையான மந்திரம் தான் இந்த ஒரு வரி தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. இதை வந்து சொல்லி நல்ல அனுபவம் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அதனால தான் உங்ககிட்ட சொல்கிறேன், கட்டாயமாக சொல்லி பாருங்கள். இதற்கு ரொம்ப மிராக்கள் நமக்கு நிச்சயமாக நடக்கும், நம்பிக்கையுடன் சொல்லி பாருங்கள். இந்த வளர்பிறை சஷ்டி என்று பூஜை செய்யணும் நினைப்பவர்கள் வந்து ஒரு வெற்றிலை தீபமோ அல்லது சுக்கு தீபமோ முருகருக்கு ஏற்றி வைத்து அவருக்குன்னு உரிய பாலில் தேன் கலந்து வைத்தாலே போதும், அவருடைய அருள் நமக்கு கிடைக்கும். அவருக்கு உகந்த செவ்வரளி பூக்களால் வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க, ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். முருகனை வழிபாடு செய்யவே முடியல அப்படி இருப்பவர்கள் அன்றாட அவர் நாமத்தை சொல்லிட்டே வாங்க, அவருடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்றைக்கும் உங்களை விட்டு விலகவே மாட்டார். நீங்கள் அவரை விட்டு விலகினாலும் அவர் உங்களை விட்டு விலக போகிறது கிடையாது.
உங்களை நீங்கள் அவரை நம்பிட்டீங்க அப்படின்னா அவரை ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க மற்றும் அவருடைய நாமத்தை வந்து தினமும் சொல்லிட்டு வாங்க. வளர்பிறை சஷ்டி உங்கள் வாழ்க்கையில் வந்து மென்மேலும் உயரத்தையும் மற்றும் வாழ்க்கையில் செல்வ செழிப்பையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடியது. அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வளர்பிறை சஷ்டி. இந்த நாளை வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னு லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிந்து கொள்ளணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலை சந்திக்கிறேன். நன்றி.